சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். குருமுகம் அனதீத்ய பிராகவேதான் அசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமுதல் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து. பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்று தொடக்கமாக தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்று தினமும் ஆழ்வார் பாசுரங்களிலிருந்து ஒவ்வொரு பாசுரமாக 4000 நாள்களுக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தை நாம் அனுபவித்து பக்தி ரசத்திலே மூழ்க உள்ளோம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதிலே பெரு மகிழ்ச்சி அடைகிறேன். ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், அமுதத்தமிழ் பாசுரங்கள் தமிழ் வேதம் என்றே போற்றப்படுகின்றன. நமக்கு ரிக்வேதம் தெரியும், யஜுர்வேதம் தெரியும், சாமவேதம், அதர்வண வேதம், ஏன் மகாபாரதத்தை கூட ஐந்தாவது வேதம் என்று சொல்கிறோம், ராமாயணத்தை வேதத்தின் அவதாரம் என்று சொல்கிறோம். அதுபோல திராவிட வேதம்னு ஒரு வேதம் இருக்கு. நமாம்யகம் திராவிட வேத சாகரம். அந்த திராவிட வேதம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம் தமிழ் மொழியில் இருக்கும் வேதம், ஆழ்வார்கள் அருளிய வேதம், 4000 பாசுரங்களாக வடிவமைந்திருக்கக்கூடிய அந்த வேதமாகிய அருளிச் செயல் alwar pasurangal. ஆழ்வார்கள் என்று சொல்கிறோம். ஆழ்வார்கள் அப்படின்னா பக்தியிலே ஆழ்ந்திருப்பவர்கள், பகவானின் குணங்களிலே, பகவானின் அழகிலே, பக்தியிலே யார் ஆழ்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆழ்வார்கள்னு திருநாமம். அவர்கள் மட்டும் ஆழமாட்டார்கள், இந்த நிகழ்ச்சியை தினந்தோறும் யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களையும் பக்தியிலே ஆழ்த்தி விடுவார்கள். அதனால ஆழ்வார்கள். ஏன்னா அந்த ஆழ்வார்களுடைய பாசுரங்களை கேட்கும் போது நம் உள்ளம் அப்படியே பகவான் திருவடியில் தானே ஆழ்ந்து விடும். அப்படி நம்மை ஆழ்த்தும் விதமாக வேத கருத்துக்களை எல்லாம் தமிழ் மொழியில் பாடி கொடுத்தார்கள். ஏன்னா இந்த தமிழ் வேதம்னு நாம சொல்றோம்னா ஒரு உபச்சார வழக்குக்காக இல்லை, சம்ஸ்கிருதத்துல உள்ள வேதங்கள்ல என்னென்ன கருத்துகள் இருக்கின்றனவோ அவை நமக்கு புரியும்படியாக நம்முடைய தாய்மொழியிலே தமிழ்ல ஆழ்வார்கள் பாடி கொடுத்தார்கள். அதனாலதான் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை தமிழ் வேதம் என்று குறிப்பிடுகிறோம். இது முதல் பெருமை. அதனால முதல் முக்கியமான பெருமை என்னன்னா இது தமிழ் வேதம், வேத கருத்துக்கள்லாம் இதுல இருக்கு.
ரெண்டாவது முக்கியமான பெருமை என்னன்னா, இந்த ஆழ்வார் பாசுரங்களை நாம் கேட்கும்போது, நாமும் வீட்டில் படிக்கும்போது நம் தாய்மொழியிலே பக்தி செய்ய முடிகிறது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா பக்தியை பொறுத்த வரைக்கும் நம் தாய்மொழியில தான் அதை நல்லா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும். இப்போ சம்ஸ்கிருதத்துல ஒரு நூலை படித்து நாம பகவான்கிட்ட பக்தி செலுத்தணும்னா முதல்ல அந்த சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை நாம சேவிப்போம். அதுக்கப்புறம் மனசுக்குள்ளேயே அதை தாய்மொழிக்கு மொழிபெயர்த்து கொண்டு அதுக்கப்புறம் தான் அந்த உணர்வை கன்வே பண்ண முடியும். ஆனா தமிழ் பாசுரங்களை பொறுத்தவரை அந்த கஷ்டம் இல்லை. நம் தாய்மொழிங்கிறதுனால நம்ம திங்கிங்கே டைரக்டா தமிழ் லாங்குவேஜில் தான் இருக்கும். அப்போ அந்த பாசுரத்தை சேவிக்கும் போது மனசை அப்படியே பகவான்கிட்ட கொட்டி அந்த எண்ணங்களையும் உணர்வுகளையும் பக்தி ரசத்தையும் பொழிந்து பகவான்கிட்ட நன்றாக பக்தி செய்வதற்கு தாய்மொழி வழி பக்தி என்பது ரொம்ப சிறந்த ஒரு முறையாக இருக்கும். அதனாலதான் அடுத்த 4000 நாள்கள் நம்ம தமிழ் பாசுரங்களை நாம் அனுபவிக்கிறோம்னா it is a direct conversation between ourselves and God. பகவானோடு நாம் நேரடியாக பரிமாறுகிறோம், நம் எண்ணங்களை அப்படியே கம்யூனிகேட் பண்றோம், தெரிவிக்கிறோம். அதற்கு ஒரு சிறந்த கருவியாக ஆழ்வார் பாசுரங்கள் இருக்கின்றன. இது ரெண்டாவது பெருமை. மூன்றாவது, பொதுவாக நம்ம வேத சாஸ்திரங்கள் எல்லாம் பார்த்தா வைகுண்டம்ங்கிற லோகத்தை பத்தி சொல்லும். தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரையா, எங்கோ வைகுண்ட லோகத்துல பெருமாள் இருக்கிறார். இதிகாச புராணங்கள்ல பார்த்தா அன்று அவர் அவதாரம் பண்ணார், ராமனாக அவதாரம் செய்தார், கண்ணபிரானாக அவதாரம் செய்தார். அது போல ஆகம சாஸ்திரங்கள்ல பார்த்தா பார்க்கடல் என்னும் இடத்தில் பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். ஆமோதே புவனே பிரமோத உதசம்மோதேச்ச சங்கர்ஷணம் பிரத்யும்னம் ச ததா அனிருத்தம் அபிதா சிருஷ்டி ஸ்திதி சாப்பியம், இப்படியெல்லாம் அங்க இருக்கார். அதுக்கப்புறம் ஸ்மிருதிகள்னு சொல்லக்கூடிய ரிஷிகளின் வாக்குகள்ல அந்தரியாமையா உள்ளேயே பெருமாள் இருக்கார். இதெல்லாம் சொல்லும். ஆனா இந்த பெருமாளெல்லாம் நம்மளால தரிசிக்க முடியுமா? வேதம் சொல்ற வைகுண்டத்தை முக்தி அடைந்தால்தான் காண முடியும். ஆகமங்கள் சொல்லும் பார்க்கடலை அதற்குரிய தேவர்கள், ரிஷிகள், அந்த யோக சக்தி உள்ளவர்கள் சென்று சேவிக்க முடியும். அவதாரங்கள் இதிகாச புராணங்கள் சொல்றதுன்னா அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான் அதை சேவிக்க முடியும். அந்தர்யாமின்னு நமக்குள்ள பெருமாள் இருக்காருன்னு ஸ்மிருதி நூல்கள் சொல்றதுன்னா அதுக்கு யோக சக்தி உள்ளவர்களால் தரிசிக்க முடியும். ஆனா நாம் கூட, பாமரர்களான நாம் கூட கண்ணால் காணும்படி பெருமாள் எங்க இருக்கார்னா அர்ச்சாவதாரமாக திருக்கோவில்கள்ல எழுந்தருளி இருக்கார். நம் இல்லங்களில் கூட விக்கிரக வடிவில், சாலக்கிராம வடிவில் எழுந்தருளி இருக்கிறார். ஆழ்வார் பாசுரங்களுக்கு முக்கிய போக்கஸ் எங்கன்னா கோவில்ல உள்ள பெருமாள். அதனாலதான் பாருங்க, ஆழ்வார்கள் என்னைக்குமே எங்கேயோ பெருமாள் இருக்காருன்னு சொல்ல மாட்டா. திருவல்லிக்கேணி கண்டேனே, இதோ திருவல்லிக்கேணியில பெருமாளை சேவித்தேன். பேராளன் பேருமூர் பேரும் அரங்கமே, திருவரங்கம், அங்கே செல்லுங்கள், திருவரங்கத்துல பெருமாளை சேவிக்கலாம். பெண்ணாளன் பேருமூர் பேரும் அரங்கமே, ஆண்டாளுடைய பாசுரம். இது போல நரையூர் நின்ற நம்பியே, திருநறையூர் நாச்சியார் கோவில் ஸ்ரீனிவாச பெருமாள். ஆறாவமுதே அடியேன் உடலம் நின்பால் அன்பாயே, நீராய் அலைந்து கரைய உருக்குகின்ற நெடுமாலே, சீரார் சென்னல் கவரி வீசும் செழுநீர் திருக்குடந்தை ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் கண்டேன் எம்மானே. திருக்குடந்தையிலே பள்ளி கொண்டிருக்கிறான். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா, நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. எத்தனை எத்தனை பாசுரங்கள். கண் கண்ட தெய்வமாக பெருமாள் இருக்கிறார். அதனால இறைவனை தேடி எங்கோ போக வேண்டாம். அப்ப வேதங்கள் வைகுண்டத்தை சொல்லும், ஆகமங்கள் பார்க்கடலை சொல்லும், இதிகாச புராணங்கள் அவதாரத்தை சொல்லும், ஸ்மிருதிகள் அந்தர்யாமியை சொல்லும். ஆனா ஆழ்வார் பாசுரங்கள் கண் கண்ட தெய்வம் அங்கே ஏன் தேடி போகணும்? கோவில்ல இருக்கக்கூடிய விக்கிரகம்ங்கிறது பெருமாளை நினைவூட்டக்கூடிய குறியீடோ சிம்பலோ கிடையாது. அவர் சாட்சாத் பெருமாள். நம்மை காப்பதற்காக ராமனாக, கிருஷ்ணனாக, நரசிம்மனாக எப்படி வந்தாரோ அது போல நம்மளெல்லாம் காப்பாத்துறதுக்காக இந்த கலியுகத்துல ஒரு ரங்கநாதனாக, திருமலையப்பனாக, காஞ்சி பேரருளாளனாக, மதுரையில் கள்ளழகராக, திருவல்லிக்கேணி பார்த்தசாரதியாக, ஒப்புலியப்பனாக நம்மை காக்க பெருமாள் எடுத்த அவதாரம். இதை ஆழ்வார்கள் காட்டியிருக்கிறார்கள். அதான் மூணாவது பெருமை. அப்போ கண் கண்ட தெய்வத்தை சொல்வது ஆழ்வார் பாசுரம். நாலாவது, சரி இந்த நிகழ்ச்சி 4000 நாள் தொடர்ந்து கேட்கிறோமே, என்ன பலன் அப்படின்னா பகவான் அனுகிரகம் பரிபூர்ணமா நிறையும், அது முக்கிய பலன். அத்தோடு அன்றாடம் வீட்டில் பூஜை செய்கிறோம் அல்லவா, அன்றாட பூஜைக்கான நிறைய பாசுரங்கள் இந்த 4000 திவ்ய பிரபந்தத்துல இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும். இப்போ வீட்டில் பெருமாளுக்கு ஒரு ஆரத்தி காட்டுறோம், அல்லது ஒரு புஷ்பம் சாத்துகிறோம், அல்லது சந்தனம் சமர்ப்பிக்கிறோம், ஆத்துல பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் திருமஞ்சனம் பண்றோம், அப்பெல்லாம் என்ன பாசுரம் சொல்வது, என்ன ஸ்லோகம் சொல்வது? கவலையே வேண்டாம். ஆழ்வார் பாசுரங்கள்ல அத்தனைக்கும் தமிழ் பாசுரங்கள் இருக்கு. இப்போ உங்கள் வீட்டிலே பெருமாளுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் பண்ணணுமா, பெரியாழ்வார் பாசுரம், வெண்ணெய் அலைந்த குணுங்கும் விளையாடு புழுதியும் கொண்டு திண்ணென இவ்விரா உன்னை தேய்த்து கிடக்க நான் ஒட்டேன், எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன், நன்னல் அரிய பிரானே நாரணா நீராட வாராய். பாசுரத்தை சேவிச்சுண்டு திருமஞ்சனம் பண்ணா அப்ப பாருங்கள், இதுவரை சொன்ன எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். வேத கருத்தும் அதுல இருக்கு. அத்தோடு நம்ம தாய்மொழியிலையும் பக்தியை எக்ஸ்பிரஸ் பண்றோம். விக்கிரக வடிவில் இருப்பவரும் ஸ்வயம் பெருமாள்னு புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுண்டு நாரணா நீராடவாராயின்னு கூப்பிடும்போது பெருமாளே வந்து திருமஞ்சனம் கண்டருளின உணர்வு நமக்கு ஏற்படுறதா இல்லையா? இப்ப இப்படி வருவோம். புஷ்பம் சமர்ப்பிக்கணும் பெருமாளுக்கு. பெரியாழ்வார் பாசுரம், செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவும் கொணர்ந்தேன் இன்றிவை சூட்டவாவென்று மண்பகர் கொண்டானை ஆய்ச்சி மகிழ்வுரை செய்த விம்மாலை பண்பகர் வில்லிபுத்தூர் கோன் பட்டர்பிரான் சொன்ன பத்தே. சொல்லிக் கொள்ளும் போது அப்படியே பாசுரத்திலே எல்லா பூவின் திருநாமங்களும் வருது. அப்படியே பெருமாளுக்கு சாத்துறோம். அப்போ ஒரு புறம் செவிக்கும் இன்பம், கண்ணுக்கும் இன்பம், ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவை அனுபவித்த இன்பம் ஒரே நேரத்துல கிடைக்கிறதா? சந்தனம் சமர்ப்பிக்கணுமா? நம்மாழ்வார் பாடுறார், பூசும் சாந்தென் நெஞ்சமே புனையும் கண்ணி எனதுடைய வாசகம் செய் மாலையே வான் பட்டாடையும் மகுதே தேசமான அணிகலனும் என் கைகூப்பு செய்கையே ஈசன்ஞாலம் உண்டுமிழ்ந்த எந்தை ஏகமூர்த்திக்கே. அதுக்கப்புறம் தூபம் சாம்பிராணி காட்டணுமா? நம்மாழ்வார் பாசுரம், சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபந்தரா நிற்கவே அங்கு ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடு உண்ண பூந்து இமிலேற்று வன்கூன் கோட்டிடையாடினை கூத்து அடல் ஆயர்தம் கொம்பினுக்கே. தூபம் காமிச்சிட்டோம்.
சரி, இந்த தீபாராதனைன்னு ஒரு ஹாரத்தி காட்டுறோமே இருக்கு. வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச் சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் ஆழிவண்ணன் பால் இன்று. அச்சா சரி, பெருமாளுக்கு தளிக பிரசாதம் கண்டருளை பண்ணணும். ஆண்டாள் பாடியிருக்கா, நாறு நரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடா நிறைந்த அக்கார வடிசில் சொன்னேன் ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ. அப்ப என்னதான் இல்லை. அப்போ நீங்கள் அன்றாடம் உங்கள் இல்லத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்றால் அந்த பூஜையில் ஒவ்வொரு அங்கத்துக்கும் இதிலே பாசுரங்கள் உள்ளன. அந்த பாசுரங்கள் எல்லாம் சொல்லி பெருமாளை அனுபவித்து திருவாராதனம் பண்றோமே, அந்த ஆனந்தம் எப்படி இருக்கும்னா இதை ஆச்சாரியர்கள் வர்ணிக்கிறார்கள். ஏன்னா இந்த கிரமம் எல்லாம் எப்படி பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணணுங்கிறத நித்திய கிரந்தம் என்னும் நூலிலே சுவாமி ராமானுஜரே நமக்கு விளக்கியிருக்கார். அதிலே அவர் சாதிக்கிறார், ஸ்ருதி சுகைஹி ஸ்தோத்ரைஹி அபிஷ்டூய, செவிக்கினிய செஞ்சொல்லாகிய ஆழ்வார் பாசுரங்கள் இல்லாமல் திருவாராதனம் பண்ணா அந்த திருவாராதனமே சிறப்படையாதுங்கிறார் ராமானுஜர். இது நித்திய கிரந்தத்துல எம்பெருமானாருடைய வாக்கு. ஸ்ருதி சுகைஹி ஸ்தோத்ரைஹி அபிஷ்டூய, செவிக்கினிய செஞ்சொல்னு போற்றப்படும் ஆழ்வார் பாசுரங்களை சொல்லி திருவாராதனம் பண்ணுங்கிறார். ஏன்னா அதை சொல்லி பண்ணா பின்னாடி எல்லாரும் இந்த பிறவி முடிவில் ஆச்சாரியன் அனுகிரகத்தால மோட்சம் வைகுண்டம் போறோம். அந்த வைகுண்டம் போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவோம் இல்லையா? அந்த வைகுண்டம் போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணும்போது எந்த ஆனந்தம் வருமோ அதற்கு ஒரு முன்னோட்டமாக ட்ரெய்லராக இந்த திருவாராதனம் இருக்குமோ. அப்போ இந்த பாசுரங்களை நாம சேவிச்சு பெருமாளுக்கு பூஜை பண்ணா அப்பா ஒரு 20 நிமிஷம் 30 நிமிஷம் இந்த பாசுரங்களை சொல்லி பெருமாளை அனுபவிக்கும் போதே இவ்வளவு சந்தோஷமா இருக்கே, வைகுண்டம் போய் நிரந்தரமா பெருமாளை அனுபவிக்கும் போது எத்தகைய ஆனந்தம் கிடைக்கும்னு அந்த மெயின் பிக்சரான வைகுண்டத்துக்கு ஒரு ட்ரெய்லராக இந்த திருவாராதனம் இருக்கும். அப்போ பாருங்கள், alwar pasurangal, தமிழ் மொழியில் எழுந்த வேதங்கள், வேத கருத்துக்கள்லாம் அதுக்குள்ள இருக்கு. 2, இது தாய்மொழியில் நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ணி பக்தி பண்ண முடியறது. 3, எங்கோ உள்ள தெய்வத்தை சொல்லலை, கோவில்களிலும் இல்லங்களிலுமே சாட்சாத் பெருமாள் இருக்காருன்னு காட்டி கொடுக்கிறது. எல்லாத்துக்கும் மேல வீட்டில் அன்றாடம் பூஜை செய்ய வேண்டும் என்றால் இந்த பாசுரங்களை எல்லாம் சொல்லி சொல்லி பூஜை செய்யலாம் என்னும் போது இந்த தமிழகத்தில் பிறந்த, ஏன் தமிழகத்துல தான் பிறந்திருக்கணும்னு இல்லை, ஆர்வமுள்ள எல்லோருமே தமிழையும் கற்று தமிழ் வேதத்தையும் கற்கலாம் அல்லவா? அதற்காகத்தான் இந்த புதிய முயற்சி. சங்கரா தொலைக்காட்சியும் Kavasam Konnect டும் இணைந்து தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற அற்புதமான நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறார்கள். இது பெருமாள் தாயார் சங்கல்பம். எங்கள் குலத்தை வாழ வைக்கும் நரையூர் நம்பியும் நம்பிக்கை நாச்சியாரும் ஆழ்வார் பாசுரங்களையே மீட்டுக் கொடுத்த பெருமாளான திருக்குடந்தை ஆராவமுதாழ்வான் கோமளவல்லி தாயாரும் ஆழ்வார் ஆச்சாரியர்களும் அனுகிரகித்து அடியேனை இதற்கொரு கருவியாக ஆக்கியிருக்கிறார்கள்.
தினந்தோறும் உங்களை சந்திக்கிறேன். நிறைய பேர் அடியேனிடம் தொடர்பு கொண்டு கேட்டார்கள், காலை எழுந்ததும் உங்க நிகழ்ச்சி பார்க்கணும், சில நாள்களாக அந்த மாதிரி பார்க்க முடியலையே என்று கேட்டார்கள். அடியேனும் சொன்ன, கவலையே படாதீர்கள், மீண்டும் சந்திப்போம்னு. தினந்தோறும் திவ்ய பிரபந்தத்தில் தினந்தோறும் சந்திப்போம். ஆழ்வார்களுடைய அமுதை பருகுவோம். முதல்ல திருப்பல்லாண்டிலிருந்து தொடங்க உள்ளோம். ஏன்னா ஆழ்வார்கள்ல முதல் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார் தான். பொய்கையார், பூதத்தார், பேயார், புகழ்மழிசை ஐயன், அருள்மாறன், சேரலர்கோன், துய்ய பட்டநாதன், அன்பர் தாழ்தூளி, நற்பாணன், நற்கலியன், ஈதிவர் தோற்றத்து அடைவாம் இங்கு என்று சுவாமி மணவாள மாமுனிகள் வரிசைப்படுத்துகிறார். ஆனால் ஆழ்வார் பாசுரங்களை அனுபவிக்கும் போது முதல்ல திருப்பல்லாண்டுதல் தான் ஆரம்பிக்கணும். ஏன் திருப்பல்லாண்டில் தொடங்க வேண்டும்? அதை அடுத்த பகுதியில் காண்போம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி, தாழ்வாதுமில் குறவர் தாம் வாழி, ஏழ்பாரும் உய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. நன்றி, வணக்கம்.
गुरुमुखमनदीत्य प्राह वेदानशेषान् नरपतिपरिक्लृप्तं शुल्कमाधातु कामः श्वशुरममरवन्द्यं रङ्गनाथस्य साक्षात् द्विजकुलतिलकं तं विष्णुचित्तं नमामि। विष्णुचित्तं नमामि।